அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்னோட கருவேப்பிலை செடி பத்தி தான் பார்க்க போறோம். என்னோட இந்த கருவேப்பிலை செடிக்கு மூணு வயசு ஆகுது. இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஸ்ப்ரிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு இல்லைங்களா, அதனால அழகா நல்லா துளிர் விட ஆரம்பிச்சிருச்சு. துளிர் விட்டு ரெண்டு நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. கொஞ்சம் அந்த துளிர்லாம் கொஞ்சம் பெருசா இருக்கு. ஏற்கனவே இந்த செடி இருக்கிற இந்த தொட்டி வந்து நல்லா பெரிய தொட்டி தான். ஆனா மண்ணு பார்த்தீங்கன்னா பாதி அளவு தான் வச்சிருக்கேன். அதே போல அந்த ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா அந்த தொட்டியில இருக்க அந்த மண்ணை மாத்திட்டு வேற புது மண்ணு போட்டுட்டு செடி நல்லா பெருசா இருந்துச்சுன்னா தொட்டியும் கொஞ்சம் பெருசா மாத்தணும்னா செடி நல்லா வளரும். என்னோட இந்த செடிக்கு இந்த சைஸ் பாட் சரியா தான் இருக்கும். அதனால மண்ணு மட்டும் மாத்தலாம்னு சொல்லிட்டு நான் இதையெல்லாம் வெளியில எடுத்துட்டேன். பழைய ஏற்கனவே இருந்த மண்ணெல்லாம் வெளியில எடுத்துட்டேன். ஏ நாங்க இருக்கிறது பென்சில்வேனியா. எங்களுக்கு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் மந்த்ஸ் தான் நல்ல வெதர் இருக்கும். அடுத்து சிக்ஸ் மந்த்ஸ் கடுமையான குளிர் இருக்கும். அதனால அந்த டைம்ல நாங்க வீட்டுக்குள்ள எடுத்து இந்த செடியை வச்சிருப்போம். அதனாலதான் இப்ப மண்ணு மாத்துனா ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கும் நல்லா செடியும் இந்த சம்மர்ல நல்லா வளர்ந்து வரும். நிறைய குட்டி குட்டி அந்த சாப்ளிங்கும் இப்ப இந்த டைம்ல வர ஆரம்பிக்கும். அதனாலதான் நான் இப்ப மாத்திட்டு இருக்கேன். நம்ம ஏற்கனவே கார்டன் சாயில் வீட்டுல நான் வச்சிருக்கிறேன், கடையில வாங்கினது, அதை தான் இப்ப போட்டுட்டு இருக்கேன். இதுல வேர்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே அழகா வளர்ந்து வந்திருக்கு. நிறைய வேர் இருக்கு. இப்ப புது வேரும் நிறைய வந்திருக்கு. புது வேர்லாம் பாத்தீங்கன்னா நல்லா தனியா தெரியும். வந்து ஒயிட்டா பியூர் ஒயிட்ல அப்படியே இருக்கு. அந்த வேர்ல இருந்து தான் பாத்தீங்கன்னா ஏற்கனவே இருக்க வேர்ல இருந்து தான் அந்த புது அந்த குட்டி செடியும் வளர ஆரம்பிக்குது. ஏற்கனவே ஒண்ணு வந்துட்டு இருக்கு பாருங்க. நம்ம இந்த கருவேப்பிலை செடிக்கு பாத்தீங்கன்னா தண்ணி வந்து எப்பவுமே சொத சொதன்னு நிறைய விடக்கூடாது. அஹ் மண்ணும் பாத்தீங்கன்னா தண்ணி ஊத்துனா நல்லா வடிஞ்சு போறது மாதிரி கீழே பாட்டுக்கு கீழே ஹோல் இருக்கணும். மண்ணும் நல்லா வடிஞ்சு போறது மாதிரி இருக்கணும். அதை பார்த்துக்கோங்க. ஆஹ் கருவேப்பிலை செடி வச்சு வளர்க்குறது பெரிய விஷயம், ரொம்ப ஹார்ட் அப்படின்றது மாதிரி இருக்கும். இது எப்ப என்னோட செடி வளர்க்க ஆரம்பிச்ச போது அப்படிதான் இருந்தது. எனக்கு இந்த செடியை முத முத என்னோட ஃப்ரெண்டு தான் எனக்கு கொடுத்தாங்க. ஆஹ் அவங்க ஒரு குட்டி செடியா கொடுத்தாங்க. அதான் இப்ப மூணு வருஷம் ஆயிடுச்சு. இப்ப கொஞ்சம் நல்லா பெருசா இருக்கு. சரிங்க, நான் ஏற்கனவே ரொம்ப அந்த மண்ணெல்லாம் எடுக்காம கொஞ்சம் வேர்ல இருக்க மண்ணோட மாத்தி வைக்கிறேன். வச்சுட்டு இதுக்கு மேலேயும் கார்டன் சாயில் நான் போட்டு நல்லா நிரப்பிட்டேன். நம்ம பார்க்கும்போது முத முத வளர்க்கும் போது தான் அது கஷ்டமா இருக்கும். ஆனா வளர்க்க ஆரம்பிச்சிட்டோம்னா அது ஈஸி தாங்க. அதுக்கு சரியா தண்ணி விடணும். அதே போல குளிர்காலத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப தண்ணி விடாம அந்த மண்ணெல்லாம் ரொம்ப நல்லா ட்ரை ஆன பின்னாடி தான் நான் தண்ணி விடுவேன். அந்த மாதிரி வச்சுட்டு இருப்பேன். எங்க ஊர்ல என் ஹஸ்பண்டோட வீட்டுல பாத்தீங்கன்னா பின்னாடி அவ்வளோ கருவேப்பிலை செடி, பெரிய பெரிய மரம், அதுல இருந்து குட்டி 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 கருவேப்பிலை செடியா வளர்ந்து வந்துட்டே இருக்கும். அதை பார்க்கும்போது எனக்கு ஆச்சரியமா இருக்கும். ஆனா இப்ப நானும் கருவேப்பிலை செடி வளர்க்குறேன் அப்படிங்கும்போது என்னால நம்பவே முடியல. அதுல இருந்து நிறைய குட்டி குட்டி செடியெல்லாம் வருது பாத்தீங்களா. லாஸ்ட் சம்மர்ல பாத்தீங்கன்னா ரெண்டு குட்டி செடி எனக்கு வந்தது. அதுல ஒண்ணுதான் ரொம்ப க்ளோஸா இருக்கு இல்லையா, அது ஒண்ணுதான் இருந்துச்சு. இன்னொன்னு காஞ்சு போயிருச்சு. இந்த சம்மர்ல பாத்தீங்கன்னா பாருங்க ஒரு குட்டி செடி வந்திருக்கு. இன்னும் எத்தனை வருது அப்படின்றதையும் பார்க்கலாம். சரி, நம்ம இந்த தொட்டியில இருக்க மண் எல்லாம் இப்ப மாத்திட்டோம். தேவையான அளவு கொஞ்சம் தண்ணியும் விட்டாச்சு. சரி, இப்ப பார்க்கலாம் இனி அடுத்து எப்படி வளர்ந்து வருதுன்னு. இப்ப வந்து ஸ்ப்ரிங் ஸ்டார்ட் ஆயிருக்கு. அடுத்து இந்த சம்மர்ல பாத்தீங்கன்னா செடி நல்லாவே வளர்ந்து வந்திருக்கும் பெருசா. நான் அடுத்து உங்களுக்கு ஒரு அப்டேட் கொடுக்குறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.